என் பிள்ளையே விட்டுட்டு போயிருச்சு. தூக்கி போடு தானே போட வச்சிருந்தேன். கிடக்குதே, இவ்வளவு நேரத்தை கிடக்க மாட்டேன்.
வவுனியா பூம்புகார் பகுதியில் கொலை செய்யப்பட்ட நிலையில் இருபத்தைந்து வயது பெண்ணின் சடலம் ஒன்றை நேற்றைய தினம் போலீசார் மீட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண் அவரது கணவர் மற்றும் இரண்டு வயது குழந்தையுடன் நேற்றைய தினம் காலையில் வீட்டில் இருந்ததாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் உயிரிழந்த பெண்ணின் தாயார் பணி நிமித்தம் காரணமாக வெளியில் சென்றுவிட்டு மாலை வீடு திரும்பி பார்த்த நிலையில் தனது மகள் சடலமாக கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்துள்ளார். சம்பவத்தில் அதே பகுதியைச் சேர்ந்த இருபத்தைந்து வயதுடைய இ சிந்துயா என்ற ஒரு பிள்ளையின் தாயே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலத்தின் கழுத்து பகுதியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டமையினால் குறித்த மரணம் நிகழ்ந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். சம்பவத்தை அடுத்து பெண்ணின் கணவரும் அவரது இரண்டு வயது பெண் குழந்தையும் மாயமாகியிருந்த நிலையில் தற்போது பெண்ணின் கணவன் போலீசில் சரணடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சம்பவம் தொடர்பாக ஈச்சங்குளம் போலீசாருக்கு தெரியப்படுத்தப்பட்ட நிலையில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். தற்காலத்தில் நடக்கின்ற கூடுதலான திருமண வாழ்க்கையில் கொலை, கொள்ளை போன்ற விடயங்கள் அதிகமாக நடப்பதை எங்கள் கண்முன்னே பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இவ்வாறான விடயங்களை தவிர்ப்பதற்கு என்ன செய்யலாம் என்பது பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
எங்களுடைய தமிழ் லங்கா சேனல் ஆரம்பித்து சில நாட்களே ஆகின்றன. இது போன்று உங்களுடைய ஆதரவை மென்மேலும் கொடுத்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என்றைக்குமே எங்களுக்கு ஆதரவாக இருங்கள்.